அனைத்து விவசாயிகளுக்கும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four seven five D I Sarpanch தாங்க சேல்ஸ் வந்துருக்கு. ரொம்பவே லோ பட்ஜெட்டுங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். இந்த Mahindra four seven five D I Sarpanch டிராக்டரோட manufacture year பற்றி ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. Normal steering, single clutch, normal பிரேக்குங்க. நாலு டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், ஊக்குப்பட்டு டாப்பு, பம்பர் அனைத்தும் அதில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜின் அப்படின்னு உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, நல்ல வண்டி வேணும் ஓன் யூஸுக்குன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. சர்பாஞ்சு நல்ல ஒரு உங்களுக்கு பெட்டர் மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி உங்களுக்கு எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே முடிஞ்சிட்டுங்க. புக்கு பேப்பரு கையில் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபாட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த Mahindra four seven five D I இரண்டாயிரத்தி ஒன்று இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்ல கொடுக்குற நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.